Hi friends, welcome to Indhu'sinfo. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு 2 நாள் 3 நாள் ட்ரைனிங் இருக்குது. அது யார் யாருக்கு எங்கெங்கன்னு பார்ப்போம். அதாவது நாளைக்கு, நாளைக்கு மறுநாள், தென் வந்து மண்டே டியூஸ்டேயில் கூட ட்ரைனிங் இருக்குது. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடிகே 2.0க்கு செலக்ட் ஆனவங்களுக்கு, அண்ட் then revised list வந்துச்சு இல்லையா 2.0வில், ஸோ அவங்களுக்கு இவங்க எல்லாத்துக்குமே வந்து சாட்டர்டே தான் வந்து ட்ரைனிங் இருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் then ST census, பழங்குடியின மக்கள் கணக்கெடுப்புக்கு அதுக்கு தேர்வானவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஃப்ரைடே தான் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நாளைக்கு ட்ரைனிங்கு. ஐடிகே 2.0க்கு வந்து சாட்டர்டே இருக்குது. ஸோ எஸ்டி ட்ரைனிங் மட்டும் 2 நாள் இருக்குன்றதுனால அவங்களுக்கு நாளைக்கு பிறகு வந்து மண்டே அன்றைக்கும் அவங்களுக்கு ட்ரைனிங் இருக்குது. அண்ட் then training மட்டும் கண்டிப்பாக எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாருமே நீங்கள் அங்கே தான் கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். ஏன்னா லீடு வந்து உங்களில் ஒருத்தர் தான் லீடாக போகிறதுனால அங்கே வர சூப்பர்வைசர்ஸ் கிட்ட தான் நீங்கள் வந்து எல்லா டவுட்டும் கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். அண்ட் then நம்ம சர்டிஃபிகேட், இ சர்டிஃபிகேட்டில் இருக்க இஷ்யூஸை பற்றியும் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போடுறதுல ப்ராப்ளம் இருக்குது இல்லையா, மாணவர் சேர்க்கை மற்றும் மாணவர் வருகை இது ரெண்டுமே பதிவு செய்ய முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. ஸோ அந்த இஷ்யூஸ் எல்லாம் சொல்லி அதுக்கு சொல்யூஷன் அங்கே வந்து பெற்றுக்கோங்க. அதற்கு பிறகு பாருங்கள், பழங்குடியின மக்கள் கணக்கெடுப்புக்கு வந்து அதோடைய சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதர் யூடியூபர்ஸ் கூட போட்டிருக்காங்க. பர் ஹவுஸுக்கு வந்து 90 ருபீஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் போய் கணக்கு எடுத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 90 ரூபா. ப்ளஸ் வந்து நீங்கள் அங்கே போகிற இடத்துக்கு வந்து ட்ராவலிங் அலவன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ நீ வந்து தரைப்பகுதியில் இருக்க இடத்துக்கு போனீங்கன்னா 100 ரூபா. அதுவே நீங்கள் மலைப்பகுதியில் இருக்கிற வீட்டுகளுக்கு அவங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு 200 சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 5 வீட்டுக்கு எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு 450 ரூபா ப்ளஸ் வந்து ஒரு 200 ரூபா வரும், 650 ரூபா வரும். அல்லது ஒரு 10 வீடு எடுத்தீங்கன்னா 900 ரூபா ப்ளஸ் அது கீழே பகுதியாக கீழே இருந்துச்சுன்னா, தரை வீடாக இருந்துச்சுன்னா ஒரு 100 ரூபா அடிஷ்னலாக வாங்குவீங்க, இல்லை ஒரு 200 வாங்குவீங்க. ஸோ வந்து இதுதான் வந்து சேலரி டீட்டெயில்ஸ். அங்கே ட்ரைனிங் வந்து நாளைக்கு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்பும் உங்களுக்கு நாளைக்கு சொல்லிடுவாங்க, என்ன ஆப் டவுன்லோட் பண்ணணும், எப்படி பண்ணணுன்ட்டு ட்ரைனிங் எல்லாருமே கொடுத்துருவாங்க. எல்லாருமே நல்லா பண்ணுங்கள். எல்லாருக்குமே all the best friends. ST கணக்கெடுப்பில் எல்லாருமே எப்படியும் வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் நாளைக்கு உங்களுக்கு இருக்கும். அதாவது பழங்குடி அந்த பகுதியில் எவ்வளோ மக்கள் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வேலை இருக்கும். ஸோ ஒரு நல்ல இன்கம் தான் வரும். எல்லாருமே நல்லா பண்ணுங்கள். ட்ரைனிங்கில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் பெஸ்ட்டை ப்ரூவ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே all the best. Bye bye, thank you.